வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் நம்ம பார்க்க போகிற பதிவு கிராம்புக்கும் கஷ்டங்கள் நீங்குவதற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்க போகிறோம். கஷ்டம் துயரம் என்பது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வருவதுண்டு. இதில் மன கஷ்டம் ஏற்படும் பொழுது கோவிலுக்கு சென்று இறைவனிடம் முறையிட்டு ஆறுதல் பெறுவது ஒரு வகை. பொருளாதார கஷ்டங்கள் வரும்பொழுது என்ன செய்வது, இதற்கு கிராம்பு எப்படி தீர்வாக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சமையலில் நறுமணத்திற்காக பயன்படுத்தப்படும் கிராம்பு பொருளாதார கஷ்டங்களை போக்குவதற்கு சிறந்த பரிகாரமாக இருக்குது. ஒரே ஒரு கிராம்பை பணம் வைக்கும் பெட்டியில் வைத்தால் கூட அந்த வாசத்திற்கு பணம் ஈர்க்கப்படும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. கிராம்பை மாலையாக கட்டி அம்மனுக்கு அணிவித்தால் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறி கஷ்டங்களும் தீரும். 11, 21, 51, 101 என்று கிராம்பை ஒற்றைப்படையில் கட்டுவது மிகவும் நல்லது. எத்தனை கிராம்பு என்பது அவருடைய விருப்பம்தான். கிராம்பு மாலையை மஞ்சள் நிற நூலில்தான் கட்ட வேண்டும் என்பதும் முக்கியம். ஒவ்வொரு கிராம்பையும் எடுத்து கட்டுவதற்கு தேவையான சுருக்கை போடும் பொழுதும் உங்களது வேண்டுதல்களை நினைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மனதில் எந்த ஒரு தடுமாற்றமும் இருக்கக்கூடாது. சுருக்கு போட்டு இருக்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதலை வாய்விட்டு கூறலாம். நீங்கள் சொல்வதை கிரகித்து கொள்ளும் சக்தி கிராம்பிற்கு உள்ளது. கிராம்பில் இருக்கக்கூடிய பிசுபிசுப்பு தன்மைக்கு ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகம் உண்டு. மன உறுதியோடும் மன ஒருமைப்பாட்டோடும் செய்யும் பட்சத்தில் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். உங்களது கஷ்டங்களையும் வேண்டுதலையும் சொல்லி கிராம்பு மாலையை எடுத்து பூஜை அறையில் இருக்கும் அம்மன் படத்திற்கு அணிவித்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கும் அம்மன் படத்திற்கு கிராம்பு மாலை அணிவிப்பது போன்று கோவிலில் உள்ள அம்மனுக்கும் சாற்றி வணங்குவதும் மிகவும் நல்லது. கிராம்பு மாலையை அம்மனுக்கு அணிவிக்கும் பொழுது திருமணம் நடக்க வேண்டும், பணவரவு வேண்டும், நல்ல தொழில் அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் உங்களது கோரிக்கை விரைவில் நிறைவேறும். கிராம்பு மாலையை கண்டிப்பாக அம்மனுக்கு மட்டுமே அணிவிக்க வேண்டும் என்பதும் விதியாகும். பொருளாதார கஷ்டங்கள் நீங்கவும், மலையளவு கடன் தொல்லைகள் தீரவும், எதிரிகள் தொல்லை தீரவும், நீண்ட நாட்களாக தீராமல் இருக்கும் நோய் நீங்கவும், திருஷ்டி தோஷங்கள் விலகவும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். வேண்டுமென்றால் கிராம்பு மாலையை கரையான் புற்றில் போட்டுவிட வேண்டும். உங்கள் கஷ்டம் தண்ணீரில் கரைந்து உப்பு போன்று காணாமல் போய்விடும். கிராம்புக்கும் கஷ்டங்கள் நீங்குவதற்கும் என்ன தொடர்பு அப்படின்றத இந்த பதிவு மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நன்றி.